கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கு என்பார்கள். ஸ்டாலின் வகையறாவின் புழுகு 8 மணி நேரத்தில் அம்பலமாகி இருக்கிறது. இந்திய அளவில் மிகவும் பிரபலமான பொருளாதார நாளிதழ்களில் ஸ்டாலின் சொன்ன முதலீடு கதையை FOXCONN நிறுவனம் மறுத்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. தமிழகத்தின் முதல்வரும் தமிழகத்தின் தொழில்துறை அமைச்சரும் நடந்ததாக சொன்ன ஒன்றை நடக்கவே இல்லை என தாய்வான் நாட்டு நிறுவனம் மறுத்துள்ளது. இது தமிழகத்தில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? இந்த அவமானத்திற்கு காரணம் திமுக கும்பலின் ஏமாற்று புத்திதான். இவர்கள் அம்பலப்பட்டதோடு மட்டுமல்லாமல் நம்மை அவமானப்படுத்துகிறார்கள். சரி, என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். FOXCONN நிறுவனத்தின் புதிதாக நியமிக்கப்பட்ட இந்திய பிரதிநிதி ROBERT WU ஸ்டாலினை மரியாதை நிமித்தமாக சந்தித்திருக்கிறார். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களை வெளியிட்டு தமிழகத்தில் இதுவரை இல்லாத தொழில் புரட்சி ஏற்பட்டு விட்டது, 15,000 கோடி முதலீடு, 14,000 பேருக்கு வேலைவாய்ப்பு என TRB ராஜா தனது சமூக வலைத்தள பக்கத்தில் குதித்தார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் தொழில் முதலீடு வரப்போவதாகவே தெரிவித்திருந்தார். முதலீடு வரப்போகிறது, அதற்கான சந்திப்புதான் இது என்பதை போலவே இருவரும் பேசினார்கள். ஆனால் இதை தாய்வான் நிறுவனமான FOXCONN மறுத்துள்ளது. இந்தியாவின் பிரபல பொருளாதார நாளிதழ்களில் FOXCONN தரப்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. ஸ்டாலினுடனான சந்திப்பில் எந்த ஒரு புதிய முதலீடு குறித்தும் பேசவில்லை என FOXCONN நிறுவனம் தெரிவித்துள்ளதா. அதேபோல பழைய முதலீடு திட்டம் குறித்தும் பேசவில்லை என்கிறார்கள். எனில் ஸ்டாலினும் TRB ராஜாவும் தொழில்துறை முதலீடு என குதித்தது ஏன்? யாரை ஏமாற்ற? தமிழக மக்களை ஏமாற்றும் நோக்கில் இவர்கள் செயல்பட்டார்களா? இதனால் இந்திய அளவில் தமிழகத்திற்கு எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா?